என் முண்டை இங்க வாடா அந்த பிள்ளை வந்து இப்படி இப்படி இருந்தாலே சரி டயந்தர போய் மண்டி ஓட்டி ஏதாவது பண்ணிட்டு அவன் தாளத்துலேயே போட மைக்கில் வாலி வாங்கிக்கிறான் இங்க இருந்த தானா ஒவ்வொரு ஓனர் தானே அடுத்த வருஷம் உங்களை நான் ஓனர் ஆகி காமிக்கிறேன் இருபத்தஞ்சாயிரந்தே ஒரு தகடுதேன்

மானம் கட்டாதே கோத்தா மழை பெய்யும் நான் சொன்னேன் உங்களை என்ன மரியாதை முத முக்கியம் உங்க ஆத்தா பத்தி நான் வையல பெருமையாத்தே சொன்னேன் என்னன்னு உலகத்துக்கு உன்னைய தந்தது உங்க ஆத்தா சரி இந்த அலையோட இன்னொரு புள்ள வேணா நோ தா நோ தா என்ன புழுங்க சாப்பிட்டு வந்தீங்களா நீங்க எம்ஜிஆர் அவர்களே

என்னடா சொல்ல வர? ஆம்பளை கிட்ட இருக்கத ஆப்பு. ஆமா உன் டாப் இருக்கா? அதுலயே லைட்டா சோப்பு. டேய் கோத்தா லூப்பு. டேய் கோத்தா நம்ம மன மானம் கட்டி போる உனக்கு. இந்த வாத்தியா? ஏய் நீmetadata 350. ஏய் இருக்க வரேன். உங்க கப்பிளிங் மண்ட மூடி உட்காரறியா முதல்ல. அது கப்பிளிங் இல்ல முண்ட ஓசு. ஏய் ஆமயா அங்க ரெண்டே மே சேந்தே இருக்காங்க தொங்குது பாரு. அவருக்கு ஆமைன்னு ஆமேன்னு பாத்துட்டவர் ஆமையா இந்த உலகத்துல ஏய் வாளி இங்க ஏத்துங்கப்பா. ஹலோ சார் போய்

சட்டி ஓடல அப்படியே அடிக்கும் போது தும்முக்குன்றது ஏய் வேணா உள்ள வந்து வேணா பாக்குறியா பார்க்கலாமா வேணா எனக்கு செல்ஃபி எடுத்து வச்சி ஏய் சி போய் அங்கட்டு வா அடுத்து அனுப்புறியா ஸ்டேட்டஸ் வைக்கிறேன் என்ன ஸ்டேட்டஸ் வைக்க போறீங்கன்னு உங்க கப்ளிங் எல்லாம் எடுத்தினா Facebook லைக் அள்ளிரோ நீ கொலைகள் அடி வாங்கி நீ சாவ உங்க தப்புல எங்க இருக்கு அதையும் பார்க்கணுமா ஏய் என்னைய பேசிருக்க பையனே பல்லு காணா இப்ப தொடாதே முதல்ல தொடாதேன்னு சொல்லிட்டேன்

ஆனால் எனக்கு அருமையான ஜோடிடா மொத்தமே இந்த பிள்ளை பதினஞ்சு கிலோ தான் இருப்பாவில் புருஷ எப்படி இது பண்ணுவான் தேடி பார்த்துட்டு வந்துடுவேன் இவன் என்னை போடா வாடான்ற பிறகு தண்ணி முண்டேன் இந்த வந்துட்டா பார்த்தியா என் சிங்கம் தான் நான் கரெக்டாக வாணியம் வைக்கிறேன் அப்படிங்க சாப்பிடியா கடலோட கடலோர கடலோட கடலோரே உண்மையிலேயே சாந்தி இந்த டான்ஸ் அன்புற சின்ன வயசுலேயே குடும்பத்தினுடைய சுமையை சுமந்த எத்தனை நடிகர் எனக்கு இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது நான் மதுரையில் இருக்கும்போதே சின்ன வயசில் பள்ளிக்கூடம் படிக்கும்போதே டான்ஸ் போட்டது சாந்தி தான் இப்பயும் உடல்நிலை சரியில்லை உனக்கு ஆத்தா அந்த கருப்பனும் காளி முனியனும் ஆசையோடு அருளோடு நீ நல்லா நூறாண்டு காலம் இருக்கணும் உன் குழந்தையெல்லாம் நல்லா படிக்க வைங்க சாந்தி உடல்நிலை குறைவானாலும் இந்த மக்களுக்காக வந்து தன்னை தாழ்த்திக்கிட்டு ஒரு சகோதரி நடிக்கிறான்னா நீதாயா வீர தமிழச்சி வாழ்த்துக்கள் நல்லா இருந்தா நன்றி கடந்த வணக்கம் அப்படியே பேச்சு மாதிரி மாத்தாத அக்கி சிலுவா போலி பேந்து போயிரும் மரியாதை முதல்ல பேசியா என்ன நடிக்கிறியா இனு நடிக்கிறியா மாப்பிள்ள இன்னைக்கு உன் குண்டாவ நான் அக்கல நான் பொம்பளை கிடையாது என் குளுக்கோசு ரெண்டா போனாலும் பரவாயில்ல இன்னைக்கு ஒன்டா கப்பலிங்கண்டு ஓஸ் கட் சாந்தி

நான் இங்க பாரு அப்புறம் நான் பொம்பள புளியா இருக்கேன் நானே எங்கிட்டு பார்த்தால ஒரே மாதிரி இருக்கான ஏலே என்னைய பேசுற ஐயனே ஒரு ஜாயின் பண்ணிக்க நான் ஒரு தாய் தானே நீ கல்யாணம் நாள் பெண்ணு தானே நான் இப்ப உங்க பிறக்க பிறந்த பொம்பளை புள்ள தானே பொம்பளைய குற சொன்ன ஆம்பளை யாரும் வாழ்ந்த சர்த்திரமே கிடையாது பொம்பதெல்லாம் என்ன கதை சொல்றேன் நான் இன்னொரு வச்சு எரிச்ச வர மாதிரி பயப்படுறேன் என்ன பயப்படுற நடிகிறேன் அப்படியே புலந்துருவேன் பொழுதுப்பேன்

தெல்லா டாங்க டாங்க குதிரை பே ஹோட்டல் வாங்கு ஏத்தியா டாங்க ஹோஜா

இன்னைக்கு அது நல்ல ஒரு சொன்னேன் நேற்றை அப்படித்தேன் புதுக்கரை பக்கம் போனதுக்கு சட்டையை அப்படி சொன்னேன் பாரு மனப்பற தாண்ட மாட்டேன்ட்டேன் இன்றைக்கு ரோடு தெரியல ஹலோ மிஸ்டர் எனிபோ ஈரத்துக்கு முண்டை உட்கார முடியாம தராங்க கைய விடுறா என்ன விடுறா கைய விட மாட்டேன் நேகம் சட்டையாடு சட்டையை விட்டு கை எடு நீ எடு அடிச்சு புடுவேன் அய்யோ அடிச்சு புடுவேன் அய்யா சாமி உனக்கு இந்த விலங்குகளை இனப்பெருக்கம் செய்ய வைப்பது ஆஸ்திரேலியாவோட நாட்டினுடைய அந்த கடந்த வருடம் போராட்டம் ஆஸ்திரேலியா நாடு இந்த விலங்குகளை இனப்பெருக்கம் செய்வதா டெல்டாவுக்கு நானூறு ஏக்கருக்கு பூச்சி மருந்து தெளிக்கலாம் அட அருமையான ஜோடிடா நான் நான் தானே தப்பா வந்துட்டேன் அருமையான ரெண்டு பேரும் முகத்தை பாருங்க செருப்புட்டு அடிச்ச எலி மாதிரியே ஆனா உங்க ரெண்டுக்கும் பிள்ளை வரந்துச்சுன்னா நான் கூட்டு வந்த பொம்பளை எப்படி டச் பண்ணலாம் மிஸ்டர் எலிமுண்ட அண்ணா நீங்க என்ன சொன்னா நான் கும்பிடுறேன் கள்ளத்துக்கு பாரு நான் வாங்கி கொடுத்த என் சீனியரை வத்தலை கக்குறா நான் வாங்கி கொடுத்த மோர் வத்தலை கொடுறான் சாரி ராங் நம்பர்

जाती मार ना गए, ये ना जाती मार ना मामा। आंटी आंटी, नहीं पिंडर सेंड। ये ना <laughs> <आगे>। <laughs> <आगे> <hati> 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 ये क्या है? यंग दो तो खर्चा। ना बाद यहाँ पे तिया क्या नहीं? उनको पाटन कब आते हो? ये ना ना धाली पैसे।

ஒண்ணமா

இனிமே மாமாவது நம்ம அண்டு ஓசண்டு கப்ளீங்க மாமா குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியாண்டி நான் வாயிலே பேச மாட்டேன் கப்பே கிழிச்சு புடுவீங்க ஆத்திரம் வச்சுக்க வாத்தா குண்டாமா உன ஆண்டி எல்லாத்தையும் பாத்துட்டீங்க வாயே வாயாங்கிட்டு போதுமா குத்து ராண்டி குத்து ராண்டி முள்ளி சரியா

பழகாரம் போடு குத்தா நத்தத்துல விற்பான் குத்தாநத்தமா குத்தாநத்தமாடாத்தம் ஆஹ் குத்தாநத்தமா கூ போடணுமா பூ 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 போடமா பூ போடுவா மஞ்சி பூ போடுமா ரோஜா பூ போடுமா குத்தாநத்தம் தூத்துக்குடி குத்தம்மாரு குத்தமாரு தூத்துக்குடி குத்தமா சொல்லுனுக்கு போஸ்